பெங்களூருவைச் சேர்ந்த ரிப்ளர் என்ற நிறுவனம் தனது தொழிலை மேலும் விரிவாக்க ரூபாய் 400 கோடி நிதியை திரட்டுகிறது. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இந்தியாவின் மிகப்பெரிய வங்கியான SBI, அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, இதில் முதலீடு செய்கிறது. பொதுவாக SBI போன்ற பெரிய வங்கிகள் இது போன்ற புதிய Startup நிறுவனங்களில் முதலீடு செய்வது மிகவும் அரிது. எனவே இது ஒரு முக்கியமான நிகழ்வு. ரிப்ளர் என்றால் என்ன? அவர்கள் என்ன செய்கிறார்கள்? நீங்கள் கடையில் வாங்கும் பிஸ்கட், சோப்பு, ஷாம்பு போன்றவை எப்படி தொழிற்சாலைகளிலிருந்து உங்கள் வீட்டு அருகில் உள்ள கடைக்கு வருகிறது என்று எப்பயாவது யோசிச்சதுண்டா? Britannia, நெஸ்லே, HUL போன்ற பெரிய நிறுவனங்கள் தங்கள் பொருட்களை எல்லா சிறிய கடைகளுக்கும் நேரடியாக கொண்டு சேர்ப்பது கடினம். இங்குதான் ரிப்ளர் உதவுகிறது. ரிப்ளர் நிறுவனம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பெரிய பிராண்டுகளின் பொருட்களை சேகரித்து அவற்றை சரியான நேரத்தில் ஆயிரக்கணக்கான சிறிய கடைகளுக்கு கொண்டு சேர்க்கிறது. இதற்கு பெயர் DaaS, அதாவது Distribution as a Service என்று சொல்வார்கள். ரிப்ளர் நிறுவனம் Britannia, ஐடிசி, நெஸ்லே, கோத்ரேஜ் போன்ற மிகப்பெரிய நிறுவனங்களுக்காக வேலை செய்கிறது. இவர்கள் தற்போது பெங்களூரு, சென்னை, டெல்லி போன்ற பெருநகரங்களில் 80,000த்திற்கும் மேற்பட்ட சில்லறை விற்பனை கடைகளுக்கு பொருட்களை விநியோகம் செய்கிறார்கள். இப்போது கிடைத்துள்ள ரூபாய் 400 கோடியை எப்படி பயன்படுத்துகிறார்கள்? மூன்று வழிகளில் பயன்படுத்தலாம். ஒன்று, பிரைமரி கேபிட்டல், அதாவது நிறுவன வளர்ச்சிக்கு சுமார் 30 முதல் 32 மில்லியன் டாலர் நேரடியாக ரிப்ளர் நிறுவனத்தின் கணக்கிற்கு செல்லும். இதை வைத்து அவர்கள் இன்னும் நிறைய புது இடங்களுக்கு தங்கள் சேவையை விரிவுபடுத்துவார்கள். செகண்ட் ஒன், பழைய முதலீட்டாளர்களுக்கு செட்டில்மெண்ட். சுமார் 10 மில்லியன் டாலர் ஏற்கனவே இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்திருந்த பழைய முதலீட்டாளர்களுக்கு கொடுக்கப்படும். அவர்கள் தங்கள் பங்குகளின் ஒரு பகுதியை விற்றுவிட்டு வெளியேறுவார்கள். தேர்ட் ஒன், டெப்ட், கடன். மீதமுள்ள 3 முதல் 5 மில்லியன் டாலர் கடனாக பெறப்படும். இது நிறுவனத்தின் ஒர்க்கிங் கேபிட்டல், அதாவது தினசரி செலவுகளுக்கு பயன்படும். தற்போது இவர்கள் FMCG, fast moving consumer goods, அதாவது சோப்பு, பிஸ்கட் போன்ற பொருட்களில் கவனம் செலுத்துகிறார்கள். இனிவரும் காலங்களில் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களையும் விநியோகம் செய்ய திட்டமிட்டுள்ளனர். தற்போது இவர்களில் 6 MFCS, அதாவது மைக்ரோ ஃபுல்ஃபில்மெண்ட் சென்டர்ஸ், அதாவது 6 சிறிய கிடங்குகள் உள்ளன. இனி இது போன்ற பல கிடங்குகளை அமைப்பார்கள். வேல்யூவேஷன், நிறுவனத்தின் மதிப்பு என்ன? இந்த முதலீட்டிற்கு பிறகு ரிப்ளர் நிறுவனத்தின் மொத்த மதிப்பு சுமார் ரூபாய் 2000 முதல் 2200 கோடி, 230 முதல் 250 மில்லியனாக உயரும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது.
கடந்த 2023இல் இதன் மதிப்பு சுமார் ரூபாய் 880 கோடியாக இருந்தது. இப்போது அது 2 மடங்குக்கு மேல் உயர்ந்துள்ளது. இந்த நிறுவனத்தை 2019ஆம் ஆண்டு அபிஷேக் நேரு மற்றும் சந்தோஷ் டப்கே ஆகியோர் தொடங்கினார்கள். வெறும் 5 ஆண்டுகளில் இது இவ்வளவு பெரிய வளர்ச்சியை அடைந்துள்ளது. SBI மட்டுமின்றி 314 கேபிட்டல், ஜெபயர் பீகாக் போன்ற பெரிய முதலீட்டு நிறுவனங்களும் இதில் பங்குதாரர்களாக உள்ளனர்.